Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, நம்ம விஜயை தீர்த்து கட்டுறதுக்காக முடிவு பண்ணி ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து ஜெயிலுக்குள்ள அனுப்புறாருங்க நம்ம கதிரேசன். என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பத்தி பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்துட்டு பெரியம்மா வீட்டுக்கு பேக் எடுத்துட்டு போறாங்க. பேக் எடுத்துட்டு மல்லி உள்ள போன உடனே நம்ம பெரியம்மா என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் ஒரு அடி கால் எடுத்து உள்ள வச்சா காலை வெட்டிடுவேன், மரியாதையே வெளியே போடி அப்படின்னு மல்லியை பார்த்து சொல்ல, உடனே மல்லியோ நீங்க என்ன அடிங்க, கொல்லுங்க, வெட்டுங்க, ஏதாவது பண்ணுங்க, ஆனா ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்ல, உடனே நான் என்ன சொல்ல போற சொல்லு அப்படின்னு சொல்ல, நான் டிவோர்ஸ் நோட் அமைச்சதுக்கு காரணமே அந்த ராஜேஸ்வரி தான். அவ என்கிட்ட வந்து விஜய் வந்துட்டு ரேணுகாவை கொலை பண்ண அந்த கேஸ் வந்து இப்போ ஏரிங் வரப்போகுது, உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், நீ விஜய்க்கு டிவோர்ஸ் கொடுத்தா இந்த கேஸ்ல இருந்து நான் ரஞ்சிதா வந்து சாட்சி சொல்ல மாட்டேன், விஜய் தப்பிக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொன்னா, கோயில் எங்க முன்னாடி சத்தியம் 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 பண்ணா, ஆனா தக்காளி ராஜேஸ்வரி ஏமாத்திட்டா, இப்போ என்கிட்ட ஒன்று சொல்லிட்டு அங்க வேற மாதிரி நடந்துக்கிட்டு அதனால தான் நான் பண்ண, இல்லை பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி அழுந்து புலம்புறாங்க. இதை கேட்ட பெரியம்மா அவளை தக்காளி அப்படியே பிடிச்சி அவளை புழிஞ்சு நசுக்கி தூக்கி போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷனா சொல்றாங்க நம்ம பெரியம்மா. ஆனா இந்த டென்ஷனுக்குள்ள நடக்குது பாத்தீங்கன்னா அப்படி ஒரு பரிமாற்றம் தாங்க, ஒரு மன பரிமாற்றம். ஸோ இப்படி போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம வெண்பா குட்டி வெண்பா குட்டி சாப்பிடணும்னு சொல்லிட்டு அங்க தாத்தா இடியாப்பம் எடுத்து வைக்கிறாங்க, இட்லி எடுத்து வைக்கிறாங்க, எல்லாம் வைக்கிறாங்க. எனக்கு இடியாப்பம் வேணா கொடியாப்பம் வேணாம்னு சொல்லிட்டு தூக்கி அடிச்சு அடியில தட்டு பறந்துட்டு போய் அங்க உழுது. ஆமாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்றது தெரியாம அவங்களும் ஒரு பக்கம் முழிச்சிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் தாங்க மெயின் சீன் நடக்குது. நம்ம விஜய் ஜெயில இருக்கார், அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஜெயில என்ன நடக்குது, என்ன நடந்துச்சு, ஓகேங்களா? ஜெயில வந்துட்டு நம்ம விஜயை போட்டு தள்ள போறாங்களா இல்லையா அப்படின்ற விஷயத்த பத்தி தான் பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஆமா, என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்துட்டு ஸ்டேஷன்ல கொண்டு போய் எல்லாம் பேசி முடிச்சு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிஞ்ச உடனே சென்ட்ரல் காமிச்சிட்டாங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா வேலூர் பக்கம் ஒரு கோட்டை இருக்குங்க, ஜெயில். இப்போ அது ஜெயில தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஜெயில கொண்டு போய் அடைச்சிடுறாங்க. உள்ள சிறையில இருக்கிறப்போ நம்ம விஜய் வந்துட்டு உள்ள போனதுக்கு அப்புறம் நம்ம கதிரேசனுக்கு ஒரு போன் வருது. அந்த போன் யாருக்கிட்டான்னு பாருன்னு பார்த்தா நம்ம இன்ஸ்பெக்டர். ஆமாங்க, இன்ஸ்பெக்டருக்கு போயிட்டு இன்ஸ்பெக்டர் அட்டன் பண்ணி என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்க, இப்படிதான் வந்திருக்கான், அவனை வெளியே மட்டும் அனுப்பிச்சிடாத, உள்ளவே முடிச்சிரு, உனக்கு எவ்வளவு காசு வேணும், பணம் வேணும், சொத்து வேணும், நகை வேணும், தக்காளி எல்லாமே நான் தரேன், ஆனா அவன் திரும்ப வெளியே வரக்கூடாது, வந்தான் நீ இங்க வரக்கூடாது, ஓகேவா, வரமாட்டேன், நான் முடிச்சிருவேன், முடிச்சு குழியில போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரேசன் சொல்ல, இதை கேட்டவொடனே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம நம்ம இன்ஸ்பெக்டரும் சரி ஓகே நான் பாத்துக்கிறேன் சார், நீங்க கொடுக்குற காசுக்கு விட இது பெரிய விஷயமே இல்லை, நீங்க காசே கொடுக்க வேணாம், நீங்க எவ்வளவோ உதவி பண்ணிருக்கீங்க, அதுக்காக நான் முடிச்சிடுறேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்ஸ்பெக்டர் வாக்குறுதி கொடுக்குறாங்க நம்ம கதிரேசன் கிட்ட. அந்த வாக்குறுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு லத்தி எடுத்துக்கிறாங்க. மூங்க லத்திங்க, சும்மா முறுக்கு முறுக்கு முறுக்குன்னு சும்மா ஸ்ட்ராங்கா இருக்கு. அந்த மூங்க லத்தி எடுத்துக்கிட்டு நம்ம விஜய் இருக்கிற அந்த செல்லுக்கு போயிட்டு இருக்காங்க. எதுக்கான்னு பாத்தீங்கன்னா விஜயை ஒரே அடி அடிச்சு தக்காளி போட்டு தள்ளணும்னு போயிட்டு இருக்காரு. ஆனா இன்ஸ்பெக்டருக்கே தெரியாத விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் அடிக்கலாம் போலங்க. விஜய் வந்துட்டு வெண்பா குட்டிக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்காரு. தூக்க கலக்கத்துல இருக்க வெண்பா இந்த சாப்பிடு அப்படின்னு சொல்லி விஜய் சாப்பாடு ஊட்டிட்டு இருக்காரு. அது ஒரு பிரமை, அதாவது ஒருத்தவங்க மேல பாசம் அதிகமா வச்சுட்டு அது வர ஃபீல், ஓகேங்களா? அதுக்காக ஊட்டிட்டு இருக்காரு. என்னடா பைத்தியக்கார மாதிரி பண்ற, சாப்பாட்டை கீழே தள்ளி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில இருக்கிற கம்பை தூக்கி போட்டு விஜய் வந்து டிஸ்டர்ப் பண்றாரு, அவ்வளவுதான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. ஸோ விஜய்க்கு சேஃபாக தான் இருக்காரு, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்புறம் ஏன்டா விஜய் சாக போறான்னு சொன்னேன்னு கேக்குறீங்களா?
அப்படி சொன்னா தான் லைட்டாக மசாலா தடவுற மாதிரி இருக்கும். நம்ம டைரக்டர் இப்படி சொல்ல மாட்டார், அதான் நான் சொல்றேன். Because I am the director of Malli serial சொன்னா என் சேனல் போயிடும், நான் சொல்ல மாட்டேன். புறமா மட்டும் தாங்க போடுவேன். ஸோ அதனால் இப்படி தான் போயிட்டு இருக்கு. இனி என்ன நடக்க போகுதுன்றது அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மறக்காம சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.